மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவத்தின் தொடக்கமாக கொடியேற்றம் இன்று காலை நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தையில் 108 திவ்ய தேசங்களில் 62வது திவ்ய தேசமாக விளங்கும் நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. அகிலவல்லி தாயாருடன் மூலவர் ஆதிவராக பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோவிலில் திருமண பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அதனால் இக்கோவிலில் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ பெருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடிமரத்துக்கு அதிகாலையில் பட்டாச்சாரியார்கள் மூலம் சிறப்பு அபிஷேக வழிபாடுகள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து கொடியேற்றம் நடைபெற்றது. இதையடுத்து ஸ்ரீதேவி பூதேவியாருடன் உற்சவர் பெருமாள் பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முக்கிய வீதிகளில் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வருகின்ற 17ஆம் தேதி வியாழக்கிழமை கருட சேவை உற்சவமும், 18ஆம் தேதி யானை வாகனமும், 19ஆம் தேதி திருத்தேர் மற்றும் 22ஆம் தேதி தெப்பல் உற்சவம் நடைபெறவுள்ளதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
धूपं गमयामि धूपाः सर्वनादिधूपादिवायुराः पूता ब्रह्ममैत्रेण बोधा सूर्यस्य रश्मिभिः इति धूपमाग्रापयामि। दीपं दर्शयामि।
வாங்க, அங்க போல, அங்க போல.
எத்தனை வா, கொடை இன்னொரு கொடை எடுப்பா. சரி, போலாமா?